வழக்கறிஞர்கள் எனது மகள் ரிதன்யாவின் மறைவுக்கு நீதி கிடைக்க உதவ வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். உயிரிழந்த ரிதன்யாவின் குடும்பத்தினருக்கு முன்னாள் சபாநாயகரும் அவிநாசி எம்எல்ஏவுமான தனபால் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது பேசிய அவர், EPS உடன் கலந்து பேசி அதிமுக சார்பாக நடவடிக்கை எடுக்க முயற்சிப்பதாகவும் விரைவில் நீதி கிடைக்கும் என்றும் ஆறுதல் கூறினார்.
எங்களுக்கு வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து தயவு செய்து உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி எங்களுக்கெல்லாம் வந்து இந்த வழக்குக்கு நல்லபடியாக தீர்க்க ஒரு நல்ல முடிவு கிடைக்கிறதுக்கு உண்டான அனைத்து ஆதரவுகளையும் கொடுக்கணும்னு நான் எல்லா வழக்கறிஞர்களையுமே நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் எடப்பாடி ஐயா போய் அவர்கிட்டையும் மனு கொடுத்துட்டு வந்தோம். அவர் உடனடியாக காலதாமதப்படுத்தாமல் முன்னாள் சபாநாயகரும் இப்போ இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருமான தனபால் ஐயாவை அனுப்பிச்சி வச்சு இப்போ தான் அவங்க வீட்டுக்கு வந்து நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நாங்களும் எல்லாம் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஆறுதல் வார்த்தை கூறிட்டு போயிருக்காரு. ஆனால் இனி இருக்கிற எந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை வரக்கூடாது. அதுக்கு ஊடக நண்பர்கள், வழக்கறிஞர்கள், எல்லா தரப்பு அதிகாரிகளும் எங்களுக்கு ஒத்துழைச்சு கொஞ்சம் நல்லபடியாக இந்த தீர்ப்பு வழங்கி கொடுங்க. தவறை செஞ்சு போட்டு அவங்களுக்கு பெயில் எடுக்கிறதுக்கு ஆள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணாமே இருக்கிறீங்க. ஒரு பொண்ணு இறக்கும் தருவாயில் இவ்வளவு வாக்கு மூலத்தை கேட்டு இன்னைக்கு உலகமே கதறுது, கத்துது. எங்களை விட இன்னும் அதுக்குண்டான தீர்வு கிடைக்கலையேங்கிறது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது. அதுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சு கொஞ்சம் எனக்கு நல்ல தீர்ப்பை வாங்கி கொடுக்கணும்னு.
வழக்கறிஞர் நண்பர்கள் எல்லாம் வந்து எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து நம்ம வீட்டு பிள்ளையா நினச்சி எங்களுக்கு விரைவில் நீதி கிடைக்க அனைத்து வழக்கறிஞர்களும் சட்ட ஆலோசகரும் வழங்குமாறு உங்களெல்லாம் இருகை கூப்பி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.